ரோமருக்கு எழுதுகிற நிருபம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். நம்முடைய வார்த்தைகள் எவ்வளவு முக்கியமானவைகள் என்பது குறித்து பேசி வருகிறோம். ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. மனுஷன் தன் வாயின் பலனை புசிப்பான். வாயிலாலே சிக்குண்டோம், வாய் மொழியாலே நாம் பிடிபட்டோம் என்றெல்லாம் எழுதியிருக்கிறது. நிறைய வசனங்களை காண்பித்தேன் உங்களுக்கு. வாய் ரொம்ப முக்கியம். விசுவாச ஜீவியம் என்கிறது இந்த நாவை எப்படி நாம் எம்ப்ளாய் பண்ணி காரியங்களை நடப்பிக்கிறோம் என்பதை பொறுத்து இருக்கிறது. இதில் கடந்த ஒன்றெண்டு வாரமாக இதில் முக்கியமாக எப்படிப்பட்ட பேச்சாக இருக்க வேணும், விசுவாசியினுடைய பேச்சு, விசுவாசிக்கிறவர்கள் எப்படி தங்களுடைய வாயை வச்சு பேசணும் அப்படிங்கிறது குறித்து சில காரியங்களை சொல்லி வருகிறேன். குறிப்பாக இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற பேச்சு, அது அதை குறித்தான் இங்கே ரோமர் நாலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆபிரகாமுடைய விசுவாசத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்குது. எப்படி ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட நூறு வயசாயிடுச்சு, மனைவிக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசாயிடுச்சு. அந்த நேரத்தில் விசுவாசத்தை பயன்படுத்தி விசுவாசத்தின் நிமித்தமாக கற்பம் தரித்து அவர்களுக்கு நூறு வயசுல பிள்ளை பிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் தான் பதினேழாம் வசனம் மட்டும் வாசித்தேன். அதிலே கடைசியில் கொஞ்சம் வாசித்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுது, இது நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது, அவனுக்காக மட்டும் இல்லை, இது நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாம் சொல்லுவோம், இது நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. அதனால தான் இதை ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இது நமக்காக எழுதப்பட்டிருக்குன்னு என்னைக்கு குறிப்பாக சொல்லிட்டாரோ அப்போ இதை ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா இதில் நமக்கு விஷயம் இருக்குது, நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. இதில் என்ன இருக்குது? முதலாவது இதில் ஆபிரகாம் எப்படி தேவன் இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிறவராக இருக்கிறார் என்பதை குறித்து அவன் அறிந்து கொள்கிறான். அறிந்து கொண்டு அவனும் அந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்ணுறான், தன்னுடைய வாழ்க்கையில் உபயோகப்படுத்துகிறான். தேவனை பற்றி ஒரு பெரிய ரகசியத்தை அவன் கண்டுபிடிக்கிறான். இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தேவன் இவர் என்பது அவனுக்கு விளங்கிடுச்சு. எப்படி விளங்குச்சு அவனுக்கு? கடவுள் என்ன பண்ணாரு, இவனுக்கு பேரையே மாற்றி ஆபிரகாம் என்று பேர் வச்சுட்டார். ஆபிரகாம் என்று இருந்தவனை கொஞ்சம் ஒரே ஒரு லெட்டர் மட்டும் ஆட் பண்ணி அதில் ஆபிரகாம் நாக்குனாரு. சின்ன மாற்றம், பெரிய வித்தியாசம். என்ன அர்த்தம்? ஆபிரகாம்னா அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் அர்த்தம். அப்போ அவன் அதை பற்றி யோசித்து பார்க்குறான், ஏன் இப்படி கர்த்தர் பேரை மாற்றினார், எனக்கு என்ன விஷயம் அதில் இருக்குது அப்படின்னு யோசித்து பார்க்குறான். கர்த்தரை பற்றி கொஞ்சம் தியானித்து பார்க்குறான். அவனுக்கு விளங்கிடுச்சு, கர்த்தர் ஒரு டைப்பானவர். அவர் எப்படிப்பட்டவர்? இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். அவர் அப்படின்னா அப்போ நானும் அப்படி ஆகிட போகிறேன்.
அவர் அப்படிதான் செய்கிறாருன்னா நானும் அப்படி ஆயிருப்பார். அவர் வந்து என்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்துவேன்னு சொல்லலை, படுத்தினேன்றாரு. பாஸ்ட் டென்ஸில் சொல்றாரு. அவருடைய மைண்டில் ஏற்படுத்தியாச்சு. இன்னும் குழந்தை பிறக்கல, இன்னும் அவன் தகப்பன் ஆகலை, இன்னும் அவள் தாயாகலை, ஆனால் ஏற்படுத்தினேன்றார். நடந்து முடிஞ்சது போல பேசுறார். ஏன்னா கடவுளுக்கு என்னைக்கு அதை எண்ணிட்டாரோ சொல்லிட்டாரோ நடந்து முடிஞ்சது மாதிரி தான் அவர் சொல்லலாம். அப்படி அதுதான் விசுவாச பேச்சு, that's faith talk. அப்போ அவன் கண்டுக்கிட்டான், கடவுள்னா இப்படிதான், அவருடைய விசுவாசம் இப்படி தான் செயல்படுகிறது. அவர் வந்து சொன்னார்னா சொன்னபடி ஆகும். அவர் அதுக்கு தெரியுது அவருக்கு. அதனால அவர் சொல்லிட்டாரு, உன்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினேன்னு சொல்லிட்டு, அது எனக்கு விளங்காதனால இப்போ என் பேரையும் மாற்றிட்டாரு. ஏன்னா நானும் அதே சொல்லணும்னு அவர் விரும்புகிறாரு. எப்படி என்ன சொல்ல வைக்கிறது? ஒரு ட்ரிக் பண்ணிட்டார் கர்த்தரங்க. இவனுக்கு பேரை மாற்றி வச்சிட்டதுனால இவன் ஒரு ஒரு தடவையும் வாயை திறந்து என் பேர் இதுன்னு சொல்லும்போது, அல்லது இவன் பேரை சொல்லி யாராவது கூப்பிடும்போது அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் தகப்பன் தகப்பன்றது வந்து அவன் காதில் வந்து விழும்படியாக செய்கிறாரு. ஏனென்றால் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். தேவனுடைய வார்த்தை ஏற்கனவே சொல்லியாச்சு இவனுக்கு அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு சொல்லி. ஆனால் அதை பற்றி விசுவாசம் இவனுக்கு வரணுமே. விசுவாசம் வந்தால் தானே இவன் அதை பெற முடியும். எப்படி விசுவாசம் வரும்? கேள்வியினால் வரும். கேள்வி எப்படி வரும்? கடவுளுடைய வாக்குத்தத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் வரும். ஒரு தடவை கேட்டதுனால இல்லை, கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால. எப்படி கேட்டுக்கிட்டே இருக்க வைக்கிறது? அதுக்கு தான் பேர் மாற்றம். பேர் மாற்றம் வந்தோடனே அவன் டெய்லி நூறு தடவை எல்லாரும் வந்து அநேக ஜாதிகளுக்கு தகப்பனே அநேக ஜாதிகளுக்கு தகப்பனே திரும்ப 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 சொல்ல இவன் காது கேட்குது. இவனும் தன்னுடைய பேரை சொல்ல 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 திரும்ப இவனும் தன்னையே அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்று அழைத்து கொள்ளுகிறான். அழைச்சு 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 இது அவன் காதுக்குள்ள போய் போய் இது இருதயத்துக்குள்ள போய் கர்த்தர் இவன் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா ஏற்படுத்தினேன்னு சொன்னாரு. கர்த்தர் அதை நம்புறாரு. இப்ப இவன் இதை நம்ப ஆரம்பிச்சிட்டான். எப்படி நம்ப ஆரம்பிச்சான்? சொல்ல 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 நம்ப நம்பிக்கை அதிகமாயிடுச்சு. நம்ப ஏதுவில்லாதிருந்தும் அதை விசுவாசத்தோடு நம்பினான் இருக்குது. நம்புறதுக்கு ஏதுவே இல்லை. நூறு வயசு ஆயிடுச்சு, மனைவிக்கு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. ஏதுவே இல்லாத நேரத்தில் என்ன பண்ணிட்டான்? எப்படி நம்புறது? இப்ப ஏதுவே இல்லையே, எப்படி நம்புறது? பார்த்தான், கடவுளுடைய வார்த்தையை எடுத்து தன்னுடைய வாயில வச்சு அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். கடவுள் என்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா ஏற்படுத்தி இருக்கிறார், ஆகவே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்று இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்க ஆரம்பிச்சிட்டான். அழைச்சு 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 அதை கேட்டு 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 இவனுக்கே அதை குறித்த உறுதியும் நிச்சயம் உண்டாயிடுச்சு. விசுவாசம் நம்பப்படுகிறவைகளின் உறுதிகளும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. இவன் எதை நம்புறானோ, எது இன்னும் வந்து வாய்க்கல, ஆனா காணப்படாத ரீதியில இருக்குது, இன்னும் வந்து நடக்கல, அவைகளை குறித்த நிச்சயமும் உறுதியும் இவனுக்குள்ள வந்துருச்சு. எப்படி வருது? விசுவாசம் கேள்வியினால் வருது. இதை கேட்டு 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 இவனுக்குள்ள வந்துருச்சு. இந்த இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைக்கிறதுங்கிறது அதுதான் அது. ஆனா இல்லாதவை இருக்கிறது போல அழைக்கிறதுனா நிறைய பேருக்கு விளங்குறது இல்லை. அதனால கொஞ்சம் விளக்க போகிறேன். இல்லாதவைன்னு சொன்னா டோட்டலா அது இல்லவே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இல்லாதவைன்னு சொன்னா இயற்கை ரீதியில பார்க்க போனா, பிசிக்கலா பார்க்க போனா அது இல்லை. கண்ணுக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கு அது இல்லை. அதனால அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஆவிக்குரிய ரீதியில அது இருக்கிறது. நிறைய காரியங்கள் அப்படி இருக்கு பாருங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாதனால அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. எத்தனையோ காரியங்கள் நம்ம பார்த்தது இல்லை, ஆனால் இருக்குது இல்லையா? இந்த உலகமே இன்னைக்கு எல்லாம் பார்க்குறோம். சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம், மரம், செடி, கொடிகள், மலைகள், காடுகள் எல்லாம் பார்க்குறோம். நம்ம கண்ணால பார்க்குற எல்லாமே எங்க இருந்து வந்ததான்? பார்க்கக்கூடாத தோன்றப்படாதவைகளிலிருந்து இந்த காணப்படுகிறவர்கள் எல்லாம் உண்டானது. அப்ப வந்து இந்த காணப்படுகிறவைகள் என்கிறது ஒரு பெரிய காரியம் அல்ல. இதை விட இந்த காணப்படாதவைகள் தான் பெரிய காரியம். அதுல இருந்து தான் இதெல்லாம் வந்தது. அப்ப காணப்படாத உலகத்திலே, ஆவிக்குரிய உலகத்திலே அநேக காரியங்கள் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்காக சுகம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை வியாதியை தான் சரீரத்தில் பார்க்கலாம். இன்னைக்கு சுகம் தெரியல கண்ணுக்கு, வியாதி தான் சரீரத்தில் இருக்குது. அதனுடைய வலியை உணர முடியுது, வேதனையை உணர முடியுது, அதனுடைய பாதிப்பை உணர முடிகிறது. சுகத்தை உணர முடியல, பார்க்க முடியல, கண்ணுக்கு தெரியல. ஆனா அது எனக்கு இருக்கிறது. அவருடைய தழும்புகளாலே நான் நீங்கள் குணமானீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மானேன்னா எப்ப குணமான? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால கல்வாரி சிலுவையில எனக்காக அவர் மரித்து என்னுடைய நோய்களை அவர் சுமந்து தீர்த்த போது நான் குணமானேன்னு பேதுரு சொல்றார். பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றார். அவரும் இப்ப கடவுளை மாதிரி ஆயிட்டாரு. குணமானீர்கள், குணமா போறீங்கன்னு சொல்லல, குணமானீர்கள். நமக்கு அது சொல்றது கஷ்டமா இருக்கு. ஏன்னா பார்க்கும்போது வியாதி இருக்குது, எப்படி சொல்றது குணமானீர்கள்னு. ஆனா கர்த்தர் சொல்றார் குணமானீர்கள். எல்லாரும் சொல்லுங்க குணமானீர்கள். பக்கத்துல இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க குணமானீர்கள். ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சுன்றாரு. பாஸ்ட் டென்ஸ், அக்கம்ப்ளிஷ், டன்ன்றாரு. அப்ப பாருங்க, அது அங்க இருக்குது, கண்ணுல தெரியல, ஆனா இருக்குது. இல்லாதவைனா என்ன? கண்ணுக்கு தெரியாதவை, ஆனா இருக்கிற ஒன்று. இல்லாதவைனா டோட்டலா இல்லவே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அது அங்க இருக்குது, கண்ணுக்கு தெரிகிற விதத்துல இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைக்கிறவன் வந்து ஏதோ இல்லாத இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு முட்டாள்தனமா என்னத்தையோ சொல்லிட்டு இருக்கிறதல்ல. நிறைய பேர் அது சொல்றதுக்கு தயங்குறாங்க. ஏன்னா அது அதான் போல இருக்கு, இல்லாத இருக்கிறதா நினைச்சிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிறதா விசுவாசம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. இல்லாததை இருக்கிறது போய், இல்லாததுன்னா கண்ணுக்கு தெரியாதது, ஆனா உண்மையாங்க இருக்குது. என்னுடைய சுகம் இருக்கிறது. குறைவு தான் இப்ப தெரியுது, பாக்கெட்ல காசு இல்லை, ஆனா என்னுடைய குறைகளெல்லாம் அவருடைய தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினாலே நிறைவாக்குகிறார் என்று இருக்கிறது. கர்த்தருடைய வாக்கு தத்தம் நிறைவை சொல்லுகிறது. எனக்கு தாழ்ச்சி இல்லைன்னு சொல்லுது. கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையன்னு சொல்லி இருக்குது. சிங்கக்குட்டி தாழ்ச்சி அடைந்தா கூட நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன்னு சொல்லி இருக்கிறது. அப்போ நிறைவை தான் வேதம் சொல்லுது, வாக்கு தத்தம் சொல்லுது. எனக்கு பட்டினி கிடையாது, எனக்கு பசி கிடையாது, எனக்கு பஞ்சம் கிடையாது.
வாக்குத்தத்தம் அதான் சொல்லுது. ஆனா பார்க்கும்போது என்ன தெரியுது? காசு இல்லைன்றது போல தெரியுது. எதை விசுவாசிக்கிறோம் நாம? நான் வந்து எதை விசுவாசிக்கிறேன்னா காசு இருக்குதுன்னு விசுவாசிக்கிறேன். ஏன்னா வேதம் சொல்லுது என்னுடைய குறைவெல்லாம் நிறை. நான் நிறைவை விசுவாசிக்கிறேன். குறையை பார்க்கிறேன், ஆனா நிறைவை விசுவாசிக்கிறேன். நிறைவு இப்ப இல்லாததா இருக்கிறது, ஆனால் நான் அதை விசுவாசிக்கிறபடினால, கர்த்தருடைய வார்த்தை அதை சொல்றதுன்படினால நான் கடவுளை போலவே மாறிட்டு நானும் இல்லாத வேலை இருக்கிற வேலை போல அழைக்கிறேன். நிறைவு உண்டாவதாக, குறைவு நீங்குவதாக. இப்படிதான் பேசுறேன் நான். குறைவு நீங்குவதாக, நிறைவு உண்டாவதாக. எல்லா தேவைகளும், என்னுடைய தேவைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கப்படுகிறது. அப்படி சொன்ன தப்பா? நான் இல்லாத இருக்கிறது போல அழைக்கிறேன். கர்த்தர் என்னுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிறார், எனக்கு குறைவே கிடையாது. நல்லா கவனிங்க. சிலர் சொல்றாங்க அது பொய்யாச்சையா, பாக்கெட்டில் எம்டியா வச்சுக்கிட்டு எனக்கு குறைவே கிடையாதுன்னு எப்படி சொல்லலாம்? நான் உங்கள்கிட்ட வந்து இப்போ என் பாக்கெட்டில் பத்து லட்ச ரூபா இருக்குது, உங்களுக்கு வேணா காமிக்கிறேன் நான் சொன்னேன்? கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு குறைவே கிடையாது, எனக்கு நிறைவு இருக்கிறது. அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா நான் கடவுள் சொன்னதை சொல்லிட்டு இருக்கிறேன். அது வந்து என்னுடைய விசுவாச அறிக்கை. உங்களை நம்ப வைக்கிறதுக்காக அல்ல, உங்களை ஏமாத்துறதுக்காக அல்ல, என்கிட்ட இல்லாத காசை இருக்கிறதா சொல்றதுக்காக அல்ல, கிடையாது. கடவுள் என்ன சொல்லியிருக்காரு என்னுடைய தேவையை பற்றி, அதை நான் விசுவாசிக்கிறேன், அதை நான் அறிக்கை செய்கிறேன். ஏன் அறிக்கை செய்கிறேன்? நீங்க அதை நம்பணுன்றதுக்காக அல்ல. என்கிட்ட பத்து லட்சம் இருக்குதுன்னு நீங்க நம்புறதுக்காக அல்ல, எனக்கு எல்லாம் இருக்கிறதுன்றதை நான் நம்பணும், அதுக்காக சொல்றேன். விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். இது ஏமாத்து வேலை கிடையாது. நான் உங்களை நம்ப வைக்கிறதுக்காக சொல்லல, என்ன நம்ப வைக்கிறதுக்காக, எனக்குள்ள இந்த விசுவாசத்தின் உறுதியின் நிச்சயம் உண்டாகும்படியாக நான் இதை சொல்லுகிறேன். எத்தனை பேருக்கு வழங்குது? சிலருக்கு அது ஒரு பெரிய கவலை, பொய் சொன்ன மாதிரி ஆயிடுமையா? ஒன்றாகாது, பொய்யா சொல்லிட்டு கிடக்குறேன். கிடையாது. இப்போ நான் பொய்யா சொல்லிட்டு கிடக்கிறேன், என்னுடைய தேவையெல்லாம் அவருக்குள் நிறைவாகிறது அப்படின்னு சொன்னா நான் பொய் சொல்லலைங்க, உங்களை ஒன்றும் நம்ப வைக்கலாம் சொல்லலை. எனக்கு அதை குறித்த நிச்சயம் உண்டாகும்படியாக நான் திரும்ப திரும்ப அதை சொல்றேன். இது என்னுடைய விசுவாச அறிக்கை. நான் உங்களை கன்வின்ஸ் பண்றதுக்காக சொல்லலை, உங்களை ஏமாத்துறதுக்காக சொல்லலை. எனக்கு அதை குறித்த நிச்சயம் உண்டாக வேணும். ஆனால் நான் குறைவை பேச போறதில்லை, நிறைவை தான் பேசுவேன். இருக்கீங்களா? சரி. அப்ப கர்த்தர் பாருங்க இப்படி பேசுறாருன்னு தெரிஞ்ச உடனே இவனும் பார்த்தான், இவனும் அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டான். இவனை பேச வைக்கிறதுக்கு கர்த்தர் பேரை சேஞ்ச் பண்ணி விட்டாரு, ஒரு ட்ரிக் பண்ணி விட்டார். அவன் அவனும் பேச ஆரம்பிச்சிட்டான். அதை நாம் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனத்துக்கு திருப்போம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம். இது பவுல் அப்போஸ்தலனும் இதை போதிக்கிறார். இதை கர்த்தருடைய ஒரு பிரின்சிபல்னு சொல்லி போதிக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தேழு. ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தேழு. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். கர்த்தர் எப்படி ஆப்ரேட் பண்றாருன்னு சொல்றார். The mode of operation. கர்த்தருடைய ஆப்ரேட் பண்ற விதம் என்ன, இயங்குகிற விதம் என்ன? அவர் சொல்றாரு, ஞானிகளை வெட்கப்படுத்தணும்னா எப்படி வெட்கப்படுத்துறாராம் அவரு? இவனோட பெரிய ஞானியை வச்சு இந்த ஞானியை வெட்கப்படுத்தலாம் கிடையாது. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். ஒரு பைத்தியக்காரனை வச்சுதான் ஞானியை முட்டாளாகிறார் அவர். அது கர்த்தருடைய மெத்தடு. நமக்கு அது புரியாம இருக்கலாம், புரிஞ்சுக்கணும் அதை. இதுதான் கர்த்தர் பண்ற வேலை. ஞானிகளை எப்படி வெட்கப்படுத்துறாரு? பைத்தியக்காரனை வச்சு தான் வெட்கப்படுத்துறாரு. பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொள்றார். இதெல்லாம் ரொம்ப உண்மை பாருங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை இன்னைக்கு. நிறைய பேர் இதை புரிந்து கொள்றது இல்லை. ஆனால் அது ரொம்ப டோட்டலாக உண்மை. கர்த்தர் பலவீனமான ஒரு ஆளை, ஒன்றும் இல்லாத ஆளை தெரிந்து கொண்டு பெரிய பெரிய இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறாரு. கர்த்தர் அப்படி தான் செயல் செயல்படுறாரு. ஏன்னா அதில் தான் அவருக்கு மகிமை உண்டாகிறது. அப்புறம் பாருங்க, உள்ளவைகளை அவமாக்கும்படி இருபத்தெட்டு, உள்ளவைகளை அவமாக்கும்படி எல்லாம் சொல்லுங்க, உள்ளவைகளை அவமாக்கும்படி. இந்த உள்ளவைகள் தான் இருக்கிறவைகள் அப்படி சொல்லலாம் இல்லையா? உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும், இப்ப கவனிங்க, இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். நான் இப்படி வாசிக்கிறேன், அதை நடுவில் வர்றதெல்லாம் கொஞ்சம் விட்டுறேன். ஏன்னா அது நிறைய நிறைய வார்த்தைங்க வர்றதுனால டக்குன்னு புரிய மாட்டேங்குது. சுருக்கமாக வாசிக்கிறேன், டக்குன்னு புரியும் பாருங்க. உள்ளவைகள்ன்ற இடத்துல இருக்கிறவைகள் அப்படின்னு சொல்றேன், மாத்திரலாம். இருக்கிறவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளை தேவன் தெரிந்து கொண்டார். எல்லாம் சொல்லுவோம், இருக்கிறவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளை தேவன் தெரிந்து கொண்டார். இதுதான் கர்த்தருடைய மெத்தடுங்க. இதை வந்து ஆபிரகாம் கண்டுபிடிச்சிட்டான். இருக்கிறவளை அவமாக்கும்படி, இருக்கிற நோயை அவமாக்கணும்னா என்ன பண்ணும்? இல்லாத சுகம் வந்ததுன்னா இருக்கிற நோய் வெளியே போயிடும், அவமாகி விடுகிறது. இருக்கிற குறைவை அவமாக்கணும்னா எப்படி அவமாக்கணும்? இல்லாத ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்தா இருக்கிற தரித்திரம் ஒளிந்து விடும். இருக்கிற தோல்வி அவமாக்கணும்னா என்ன பண்றது? இல்லாத வெற்றியை கொண்டு வந்து இருக்கிற தோல்வியை அவமாக்குகிறார். இப்படிதான் கர்த்தர் பண்றார். இதுதான் கர்த்தருடைய மெத்தட். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வர வாஸ்து பார்த்தீங்கன்னா இதை மறுபடியும் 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 கர்த்தர் யூஸ் பண்றாரு. இதை நான் சில உதாரணங்கள்லாம் காண்பிக்க போறேன். நாமும் இப்படி இந்த வழியை பயன்படுத்த முடியும். ஏனென்றால் அவருடைய சாயலை நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். நாமும் என்ன பண்ணலாம்? இருக்கிறவர்களை அவமாக்கும்படி இல்லாதவர்களை வைத்து தான் அவமாக்க வேண்டும். அதனால இருக்கிற பிரச்சனையை குறித்து நல்லா கவனிக்கிறீங்களா? இருக்கிற பிரச்சனையை குறித்து கவலைப்படாதீங்க. தைரியம் கொள்ளுங்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள். இருக்கிற பிரச்சனையை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காதீங்க. இருக்கிற பிரச்சனையை குறித்து நம்பிக்கை இழந்து விடாதீங்க. பிரச்சனை இருக்குதா உடனே என்ன பண்ணுங்க, கடவுளுடைய வார்த்தைக்கு செல்லுங்கள். அதுல அந்த பிரச்சனைக்குரிய பதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த பிரச்சனையை குறித்த வாக்குத்தத்தம் என்ன இருக்கிறது. பிரச்சனை இருக்குது, பிரச்சனையை பார்த்தாச்சு. நிறைய கிறிஸ்தவர்கள் அதோடு நின்றுறாங்க பிரச்சனையோட. இந்த பிரச்சனைக்கான பதில் என்ன, இந்த பிரச்சனைக்குரிய பதிலை கர்த்தர் என்ன சொல்றாரு, உங்களுடைய பிரச்சனை குறித்து கர்த்தர் என்ன சொல்றார் அதை எடுங்க. அதை எடுத்து இல்லாத வேலை இருக்கிற வேலை போல அலையுங்கள். கர்த்தர் சொல்றத உண்மை என்று உங்களுடைய வாழ்க்கையில சொல்லுங்க. பிரச்சனையை சொல்லிட்டு இருக்காதீங்க. கர்த்தர் சொன்ன இது எனக்கு சொந்தமானது என்று அப்படி பேச ஆரம்பிங்க. வியாதி இருக்குது, சுகத்தை குறித்த வாக்குத்தத்தத்தை எடுங்க. சுகத்தை வாயினால பேசுங்கள், சுகத்தை அலையுங்கள். தரித்திரம் இருக்குது, என்னத்தை எடுங்க? ஐஸ்வர்யத்தை குறித்த வார்த்தைகளை எடுங்க, வெற்றியை குறித்த வார்த்தைகளை எடுங்க, அதை வாயில வைத்து பேசுங்கள். ஆகவே இந்த வசனம் எனக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. இருக்கிறவைகளை அவமாக்குறதுக்கு இல்லாதவைகளை தெரிந்து கொண்டார்னா அப்போ பிரச்சனையே இல்லை. இருக்கிற எல்லாத்தையும் ஒழிச்சிடலாம். நான் எப்படி இந்த இல்லாதவைகளை கொண்டு இருக்கிறதெல்லாம் ஒழிச்சிடலாம். இருக்கிறதெல்லாம் என்னால் ஒழிக்க முடியும். இருக்கிற பிரச்சனையை ஒழிக்க முடியும், இருக்கிற தோல்வியை விரட்ட முடியும், இருக்கிற வியாதியை விரட்ட முடியும், இருக்கிற எல்லா காரியங்களையும் விரட்டி அடித்து விட்டு, எனக்கு வேண்டாம்ன்ற காரியத்தில் விரட்டி அடித்து விட்டு கர்த்தர் சொல்கிற காரியத்தெல்லாம் எனக்கு உள்ள கொண்டு வர முடியும். இன்னும் கேட்டால் கர்த்தர் சொல்கிறத என் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்துட்டேன்னா இருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். இருக்கீங்களா? அப்படிதான் கர்த்தர் பண்ணார் பாருங்க. ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் இருந்தது. போன வாரம் பார்த்தேன் இல்லையா? கர்த்தர் அங்கே பார்த்தா ஐயோ ஒரே இருளாக இருக்குது. நம்ம ஆளுங்க இருந்திருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? இன்னும் அங்கே இருட்டில் தான் உட்காந்துட்டு இருப்போம் நேரம் நம்ம எல்லாம். ஒரே இருளுங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும், தாத்தா காலத்துலேருந்து இப்படி தான் இருக்குது, இருட்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியல. இதுதான் பேசிகிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்கள், அவங்க பிரச்சனையே தான் பேசிகிட்டு இருப்பாங்க, குறையே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவர் பார்த்தாரு, ஒரு கொஞ்சம் கூட வாய் திறந்து பேசவே இல்லை அதை பற்றி. அவர் அவர் என்ன சொல்கிறாரு? வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொல்லி வெளிச்சத்தை உண்டாக்குனாரு. ஏன்னா அதுதான் இல்லாத வெளி இருக்கிறத போல அழைக்கிறது. இல்லாதது இருக்கிறதா மாறும்போது இருக்கிறது இல்லாததா மாறுறது. கவனிச்சிங்களா? இல்லாத இருக்கிறதா மாறும்போது இருக்கிறது இல்லாததா மாறுகிறது. இதுதான் இல்லாத வேலை இருக்கிற வேலை போல அழைக்கிறது என்ற அர்த்தம். வேதத்தில் போதிக்கிறது அதுதான். இதுதான் கர்த்தருடைய பிரின்சிபல். இதை இப்படிதான் உபயோகப்படுத்த சொல்லி இருக்கிறது.